வணக்கம் நண்பர்களே, 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்திற்கான திருமலை திருப்பதியில் ஏழுமலையானை தரிசிக்க பல்வேறு தரிசனங்களுக்கான சிறப்பு தரிசன டிக்கெட்களின் அறிவிப்புகள் திருமலை திருப்பதி தேவஸ்தான நிர்வாகத்தின் சார்பாக வெளியிடப்பட்டுள்ளது. அந்த தகவலின்படி பிப்ரவரி மாதத்திற்கான பல்வேறு தரிசனம் மற்றும் சேவைகளுக்கான முன்பதிவுகள் நவம்பர் மாதம் 18ஆம் தேதி முதல் துவங்கி தற்பொழுது நடைபெற்று வருதுங்க. நவம்பர் மாதம் 18ஆம் தேதி காலை 10 மணி முதல் நவம்பர் மாதம் 20ஆம் தேதி காலை 10 மணி வரை சுப்பிரபாத சேவை, தோமாலை சேவை, அர்ச்சனை மற்றும் அஷ்டதல பாத பத்மாராதன சேவைகளுக்கான மின்னணு குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படும் எலக்ட்ரானிக் டிப்கான முன்பதிவுகள் துவங்கியதுங்க. 20ஆம் தேதி பகல் 11 மணி அளவில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கான இறுதிப்பட்டியல் வெளியிடப்பட்டதுங்க. தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தங்கள் சேவைகளுக்கான உரிய பணத்தை செலுத்தி முன்பதிவு செஞ்சிருக்கணுங்க. அப்படி முன்பதிவு செய்ய தவறினவங்களுக்கான பெயர்கள் நீக்கப்பட்டு மீண்டும் இரண்டாவது முறையாக புதிய பட்டியல் ஒன்று வெளியிடப்பட்டதுங்க. இதை தொடர்ந்து நவம்பர் மாதம் 21ஆம் தேதி காலை 10 மணியிலிருந்து மற்ற ஆர்ஜித சேவைகளான கல்யாண உற்சவம், ஆர்ஜித பிரம்மோற்சவம், ஊஞ்சல் சேவை மற்றும் சகசர தீப அலங்கார சேவைகளுக்கான முன்பதிவுகள் துவங்கியதுங்க. இந்த சேவைகளுக்கான கட்டணமானது ஒரு நபருக்கு 500 ரூபாய் என்ற விதத்தில் கட்டணம் செலுத்த வேண்டியதாக இருந்ததுங்க. நவம்பர் மாதம் 21ஆம் தேதி மாலை 3 மணி அளவில் விர்ச்சுவல் சேவா டிக்கெட், அதாவது கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவை, ஆர்ஜித பிரம்மோற்சவம் மற்றும் சகசர தீப அலங்கார சேவைகளுக்கான ஆன்லைன் மூலமாக தரிசனம் செய்வதற்கான டிக்கெட்டு முன்பதிவு செஞ்சுக்கலாங்க. ஆன்லைனில் முன்பதிவு செஞ்சிருந்தாலும் நேரடியாகவும் நாம் வந்து தரிசனம் செய்வதற்கு ஒரு வாய்ப்பு அளிக்கப்படுகிறதுங்க. நவம்பர் மாதம் 22ஆம் தேதி திருமலை மற்றும் திருப்பதி பகுதியில் வாழும் உள்ளூர் மக்களுக்கான திருமலை ஏழுமலையான் கோயிலில் அங்க பிரதர்சனம் செய்வதற்கான முன்பதிவுகள் காலை 10 மணிக்கு துவங்குதுங்க. இதைத் தொடர்ந்து நவம்பர் மாதம் 23ஆம் தேதி காலை 10 மணி அளவில் திருமலை மற்றும் திருப்பதி பகுதியில் வாழும் பக்தர்களை தவிர மற்ற எல்லா பகுதியில் உள்ள மக்களுக்கும் திருமலை ஏழுமலையான் கோயிலில் அங்க பிரதர்சனம் செய்வதற்கான முன்பதிவுகள் துவங்குதுங்க. இதைத் தொடர்ந்து நவம்பர் மாதம் 23ஆம் தேதி மாலை 3 மணி அளவில் முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான இலவச முன்பதிவுகள் துவங்குதுங்க. இதைத் தொடர்ந்து நவம்பர் மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 10 மணி அளவில் எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த 300 ரூபாய் சிறப்பு வழி தரிசனத்திற்கான முன்பதிவுகள் துவங்குதுங்க. அன்று மாலை 3 மணி அளவில் திருமலை மற்றும் திருப்பதி பகுதியில் உள்ள கோயில்களில் தரிசனம் செய்வதற்காக முன்பதிவு செய்தவர்கள் மட்டும் தங்குவதற்கான அறைகளுக்கான முன்பதிவு துவங்குதுங்க. மேலும் நவம்பர் மாதம் 25ஆம் தேதி காலை 10 மணி அளவில் திருச்சானூர் பத்மாவதி தாயார் அவர்களுக்கான 200 ரூபாய் சிறப்பு வழி தரிசன டிக்கெட்டும் அறிவிக்கப்பட்டுள்ளதுங்க. மேலே குறிப்பிட்டுள்ள அனைத்து தரிசனங்களுக்கான முன்பதிவுகளும் திருமலை திருப்பதி தேவஸ்தான நிர்வாகத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளமான www.ttdevasthanams.ap.gov.in என்ற இணையதளம் மூலமாகவும், மேலும் திருப்பதி தேவஸ்தானம் என்ற மொபைல் செயலியின் மூலமாகவும் முன்பதிவுகள் செய்ய முடியும். திருமலை திருப்பதியில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கான தகவல்களை தொடர்ந்து பெற எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்க பேராதரவை கொடுங்க.